உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நிகழ்ந்து ஆமல் வாய் கூம்பினு காள் செங்கல் பொடி கூரை, பொடி கூரை வெண்பட்டவர் தவர், செங்கல் பொடி கூரை வெண்பட்டவர் தவர், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றான், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றான், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றான். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், நங்காய் எழுதிராய் நாணாதாய் நாவுடையாய், நங்காய் எழுதிராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கைகள், சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், பங்கைய கண்ணானை பாடலொரம்பவாய், பங்கைய கண்ணானை பாடலொரம்பவாய்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு 14ஆம் நாளுக்கான அந்த பாசுரத்தை இப்பொழுது கேட்டோம். நல்ல இசையிலே கேட்ட அந்த பாடல் கேட்ட மாத்திரத்திலே மனதில் தங்கிவிடக்கூடிய சொற்கட்டு கொண்டது. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் என்று தொடங்குகின்ற இந்த பாடலுடைய பொருள், ஒரு வீட்டு வாசல்ல நின்று அந்த வீட்டுக்குள்ளே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து பாடுகின்ற ஒரு தொனி. உன் வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தோட்டத்திலே ஏராளமான குவளை மலர்கள் பூத்து குலுங்கி கொண்டிருக்கின்றன. அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு பின்னாலே ஒரு வாவி இருக்கிறது, ஒரு அழகிய வாவி இருக்கிறது. வாவி என்று சொன்னால் சின்ன குளம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த சின்ன குளத்துல நிறைய குவளை மலர்கள் பூத்து மலர்ந்திருக்கின்றன. கூடவே பலவிதமான மலர்கள், கருணை இதழ் மலர்கள், இவைகளெல்லாம் அப்படியே இதழ் கூம்பி நின்று கொண்டிருக்கின்றன. ரொம்ப ஒரு வளம் நிறைந்த அற்புதமான ஓவியம் போன்ற ஒரு காட்சி. அப்படிப்பட்ட அந்த வீட்டுக்கு சொந்தக்காரி அவள். அந்த காலை வேளை இருக்கிறதே, அவ்வேளையில செங்கல் எப்படி சிவப்பு நிறமாக இருக்கும் இல்லையா, அந்த சிகப்பு நிறத்தை ஒத்த காவி உடை, அந்த காவி உடையை தரித்திருக்கக்கூடிய பல யோகிகள் தங்களுடைய வெண் பற்கள் இருக்கின்றதே, அந்த பற்கள் தெரியும் வண்ணம் அவர்கள் தங்கள் கைகளிலே வெண் சங்கை எடுத்துக்கொண்டு தெருவிலே முழங்கிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். காவி உடை தரித்திருக்கின்ற சன்னியாசிகள் வெண் சங்கை முழக்கிக் கொண்டு தெருவிலே போய்க் கொண்டிருக்கின்றார்கள். எதற்கு தெரியுமா? போய் கோயிலை திறக்க, கண்ணனுடைய கோயில் இருக்கிறதே, எம்பெருமானுடைய ஆலயத்தை திறப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனா நீ என்ன சொன்ன தெரியுமா? நான் வந்து உங்களை எல்லாம் எழுப்புறேன் என்று சொல்லிவிட்டு சென்ற நீ, எங்களை எழுப்புவதாக சொன்ன நீ இன்னும் எழுந்திருக்கல. நீ இன்னமும் வந்து இப்பொழுதும் நீ வந்து கொஞ்சம் கூட அதை பற்றின நாணமோ அச்சமோ இல்லாமல் நீ வந்து தூங்கி கொண்டிருக்கின்றாய். இது சரியா அப்படின்னு கேட்கிறவ இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றா. கைகளில் சங்கு சக்கரதாரியாக விளங்குகின்ற, அது மட்டுமல்ல தாமரை கண்கள், அவனுக்கு தாமரை கண்கள் இருக்கின்றதே, அந்த தாமரை கண்களுடையவனை நாம் வந்து பாடப்போகிறோம். நீ என்ன செய்யற, அதையெல்லாம் கேட்டு நீயும் சேர்ந்து பாடுவதற்காக துயில் எழுந்து வருவாயாக என்பதுதான் இன்றைய பாசுரத்தினுடைய வரிக்கு வரியிலான பொருள். வழக்கம் போல தூங்குறா, தூங்குறவளை தட்டி எழுப்புறா. தட்டி எழுப்பும் பொழுது அந்த வீட்டினுடைய சிறந்த நிலைகளை சொல்லுகிறாள். வீட்டுக்கு பின்னாலே வாவி, வாவியிலே நிறைய அல்லிப்பூ மலர்ந்திருக்கிறது, குவளைப்பூ மலர்ந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு இது. அது மட்டும் அல்ல, அந்த காலை வேளையிலே சங்கை முழக்கி கொண்டு சன்னியாசிகள் கோவிலை திறப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள், துறவிகள். இப்படிப்பட்ட ஒரு அதிகாலை வேளை. இந்த அதிகாலை வேளையிலே வந்து நான் வந்து உங்களை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன நீ ஆழ்ந்து தூங்கி கொண்டிருக்கின்றாய். தூங்காதே, எழுந்திரு. நாம் அந்த சங்கு சக்கரதாரியான இறைவனை பாடணும், அவனை சிந்தித்து இன்றைக்கு நாம் போற்ற வேண்டும். அதாவது இவ்வளவு நாள் அவள் இறைவனுடைய அவதாரங்களை நேராக சொல்லி வந்தாள். ராமன் என்றாள், கிருஷ்ணன் என்றாள், கண்ணன் என்றாள், வாமனன் என்றாள். இப்படி அவள் இறைவனை நேராக சொல்லி கொண்டு வந்தவள் இந்த பாடலிலே அவனுடைய ஆயுதங்களான சங்கு சக்கரம் இவைகளை குறிப்பிட்டு இந்த பாசுரத்திலே அவள் பேசுகிறாள். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், அதாவது சங்கு சக்கரம் இரண்டையும் தனது கைகளிலே ஏந்தி நிற்கின்ற திருமால் என்பது இந்த வரிக்கு பொருள்.
13 நாட்கள் இந்த மாதத்திலே, இந்த மார்கழி மாதத்திலே ஓடிவிட்டது. இன்றைக்கு 14ஆம் நாள். இந்த 14ஆம் நாள் சிந்தனையிலே நாம் இந்த சங்கு சக்கரம் இவைகளை பற்றி நாம் அறிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். சங்குக்கு பின்னாலே ஒரு கதை இருக்கிறது, சக்கரத்திற்கு பின்னாலே நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு கதை இருக்கிறது. இறைவன் ஒரு அசுரனை அழிக்கும் நிமித்தம் எம்பெருமான் தன் சக்கரத்தை பாய்ச்சும் பொழுது அந்த சக்கரம் பொடிந்து விடுகிறது. மேலும் வல்லமை கொண்ட எப்பேற்பட்டவர்களையும் அழித்து விடக்கூடிய ஒரு சக்கரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த சக்கரம் முதல்ல யார்கிட்ட இருந்தது என்று சொன்னால் சிவபெருமானிடம் இருந்தது. சிவபெருமானிடமிருந்து அந்த சக்கரத்தை பெறுவதற்காக எம்பெருமான் தவம் செய்து அந்த தவத்தினுடைய விளைவாக சிவபெருமான் தோன்றி அவருக்கு சக்கரம் தந்ததாக ஒரு புராண கதை சக்கரத்தை ஒட்டி சக்கரத்தினுடைய பின்புலத்திலே உண்டு. சங்கு என்பது ஒலியினுடைய சின்னம். இன்னும் சொல்ல போனால் சங்கு சக்கரம் இந்த இரண்டுமே ஒலி ஒளி என்பவைகளுடைய குறியீடு. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்று சொல்லுவார்கள். இந்த உலகத்துல கருக்காதது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று சங்கு, இன்னொன்று தங்கம். மற்றவை அனைத்தும் இந்த உலகத்தில் அழிந்து போகும். தீயினால் கூட கருகாமல் தன் இயல்பு கெடாமல் இருப்பது என்பது சங்குக்கு மாத்திரமே உள்ள விஷயம். சங்கு ஒலி எழுப்பக்கூடியது, தங்கம் ஒளி கொண்டது, மங்காத ஒளி கொண்டது. ஆக ஒலி ஒளி அந்த இரண்டையும் சங்கு சக்கரம் நமக்கு உணர்த்துகிறது என்றும் ஒரு பொருள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட சங்கு சக்கரம் இவைகளை தன்னுடைய ஆயுதமாக கொண்டிருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணுவை, அந்த திருமாலை, அந்த நாராயணனை, அந்த தாமோதரனை, அந்த வைகுண்டனை நாம் சிந்தித்து, மாந்தி சிந்தித்து, பக்தியோடு சிந்தித்து நாம் இந்த காலை வேளையிலே உருக்கமாக போற்றி துதி செய்ய வேண்டும். வா, நாம் துதி செய்வோம். துதி செய்வதற்குத்தான் இந்த காலை, கிளம்பு, புறப்படு என்று மிக உற்சாகமாக நமக்குள்ளே ஒரு புதிய சிந்தனைகளை உருவாக்கி இந்த 14ஆம் நாள் பாசுரத்தை நமக்கு பாடி தந்திருக்கிறாள் ஆண்டாள் பிராட்டி. நாளைக்கு 15ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
காதார் குழையாட பைம்பூண் கலநாடக கோதை குழலாட வண்டின் குழாமாடே சீதப்புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரும் பாடி ஆடேலோரெம்பாவாய் ஆடேலோரெம்பாவாய் ரெம்பாவாய் ஆன காதார் குழையாட பைம்பொன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட காதார் குழையாட பைம்பொன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி, சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி, சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி, ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி, வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடலோரெம்பாவா. ஆ ஆ
திருவெம்பாவையின் 14வது திருப்பாடல். பாவை நோன்பு நோக்கிற பெண்கள் பொய்கையிலே நீராடுகிறார்கள். அப்படி பொய்கையிலே அவர்கள் நீராடும் போது என்ன நடக்கிறது என்பதை ஒரு அற்புதமான நாடகமாக இந்த பாடல் காட்டுகிறது. அவர்கள் அந்த நீரிலே அப்படியே குடைந்து குடைந்து நீராடுகிறார்கள். நீர் கீழே போகிறது, மேலே எழும்புகிறது. அதோடு கூட சேர்த்து அந்த பெண்களும் கீழேயும் மேலேயுமாக ஆடுகிறார்கள். அதனால் என்ன நடக்கிறது? அவர்கள் ஆடும்போது அவர்களுடைய தலை ஆடுகிறது. அவர்கள் செவிகளிலே போட்டிருக்கக்கூடிய அந்த குழைகள் ஆடுகின்றன. காதார் குழையாட பைம்பூன் கலனாட. ஒரு பெண் இப்படியும் அப்படியுமாக அந்த நீரிலே ஆடுகிறாள் என்றால் அந்த நீர் அவளை தள்ளுகிறது, அவள் ஆடுகிறாள். அப்போது அவள் மேனியிலே அணிந்திருக்கக்கூடிய கலன்களும் ஆடும் தானே. காதார் குழையாட தலையை ஆட்டி ஆட்டி அவள் நீராடும் போது அவளுடைய காதுகளில் இருக்கிற குழை ஆட, அவள் அணிந்திருக்கிற அணிகலன்களெல்லாம் ஆட, அந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், இவை மாத்திரமா ஆடுகின்றன? இல்லை, எங்கள் உள்ளம் ஆடுகிறது. எப்படி? சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி. நாங்கள் என்ன செய்கிறோம்? இந்த குளிர்ந்த நீரிலே நீராடுகிறோம், சிற்றம்பலத்தை பாடுகிறோம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் என்று அந்த திருநாமத்தை எங்களுடைய உள்ளங்கள் சொல்லுகின்றன. சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியுமா?
வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி. நாங்கள் யாரை பாடுகிறோம்? இந்த இறைவன் யார்? இந்த சிற்றம்பலம் என்று அழைக்கிறோமே, அந்த சிற்றம்பலநாதன் யார்? அவன்தான் வேத பொருள், வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடியவன். அவனுடைய தன்மையை பாடுகிறோம். வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி. நாங்கள் வேத பொருளை பாடுகிறோம். அடுத்தது என்ன பாடுகிறோம்? ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி. சரி, அடுத்தது என்ன பாடுகிறோம்? அந்த இறைவன் எப்படியெல்லாம் ஆதித்திரம் கொண்டவனாக அந்தம் இல்லாமல் இருப்பவனாக இருக்கிறான் என்பதை பாடுகிறோம். இதையெல்லாம் நாங்கள் பாடி பாடி அந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுகிறோம் என்று அந்த பெண்கள் குறிப்பிடுகிறார்கள். மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலையில்தான் இந்த திருவெம்பாவை பாடல்களை பாடியதாக கணக்கு. அதற்கான ஓர் அழகான துவனி இந்த பாடலிலே தென்படுகிறது. அது மாத்திரமில்லை, இறைவன் எப்படியெல்லாம் நமக்காக இறங்கி வருகிறான் என்பதும் தெரிகிறது. வேத பொருள் என்று சொல்லும்போது வேதத்தின் முழு முதலாக இருக்கிற இறைவன் எங்கேயோ உயரத்தில் இருக்கிற இறைவன். ஆனால் அந்த இறைவன் என்ன செய்கிறான்? வேத பொருள் அப்பொருள் ஆமா பாடி. அடுத்தது என்ன பாடினார்கள்? அந்த இறைவன் ஜோதித்திரமாக இறங்கியது. திருவண்ணாமலையில்தானே ஜோதி ஸ்வரூபமாக அவர் காட்சி கொடுத்தார். வேத பொருள் என்கிற போது இந்த கண்ணுக்கு புலனாகாது, நம்மால் புரிந்து கொள்வது கடினம், சராசரி உள்ளத்தால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் கண்ணுக்கு முன்னால் ஜோதி தெரிந்தால் இந்த சராசரி உள்ளத்தால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே வேத பொருளாக அப்டிராக்டாக இருந்த அந்த இறைவன் நமக்காக ஜோதி வடிவத்தில் இறங்கி வந்தார். ஜோதி திறம்பாடி. அடுத்தது என்ன? சூழ் கொன்றை தார்பாடி. அவர் கொன்றை மாலையை அணிந்து கொண்டார். ஜோதியில் கொன்றை மாலையை போட்டால் கருகி போகும். ஆகவே அந்த இறைவன் என்ன செய்தார்? அந்த ஜோதி குளிர்ந்தது, சிவலிங்கமாயிற்று. சிவப்பரம்பொருள் பல்வேறு வடிவங்களை, நடராஜ திருமேனியாக, சோமஸ்கந்தராக பல்வேறு வடிவங்களை எடுத்துக்கொண்டார். அந்த வடிவங்களுக்கு நாம் கொன்றை மாலையை சூட்ட முடியும். அப்படியானால் வேத பொருளாக அப்டிராக்டாக இருக்கிற இறைவன் படிப்படியாக இறங்கி நமக்காக பல திருவடிவங்களை எடுத்துக்கொண்டார். நாங்கள் யாரை பாடுகிறோம்? ஆதித்திறம் பாடுகிறோம். எல்லாவற்றுக்கும் ஆதியாக இருக்கக்கூடிய அவரை பாடுகிறோம். அவரே அந்தமாக இருக்கிற தன்மையை பாடுகிறோம். ஆதித்திறம் பாடி அந்தம் ஆபாடி. அது மாத்திரமல்ல, நாங்கள் அவரோடு ஒன்றாக இருக்கிற சக்தியை பாடுகிறோம். சிவசக்தி ஒன்றேதான், அதை பாடுகிறோம். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடுகிறோம். அது என்ன பேதித்து நம்மை வளர்த்தெடுத்தல்? அரிது அரிது மானிடப் பிறவி என்று சொல்லுவார்களே, அந்த மானிடப் பிறவிக்கு இருக்கக்கூடிய தன்மை எதையும் பேதித்து பார்ப்பது. ஆங்கிலத்தில் இதை டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லுவார்கள். எது சரி, எது தப்பு, எது நியாயம், எது அநியாயம், எது தர்மம், எது அதர்மம் என்று அவற்றின் சூட்சுமத்தை உணர்ந்து அவற்றை வகை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைதான் பேதித்து பார்த்தல். அப்படி எங்களை நல்ல மனிதர்களாக இந்த அரிய மானிடப் பிறவியில் நல்ல மனிதர்களாக செய்திருப்பவள் பராசக்தி, அவளை பாடுகிறோம் என்று சிவசக்தி ஐக்கியத்தை பாடுகிற அற்புதமான திருப்பாசுரம் இது.